الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين وكلهم أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال الله عز وجل: وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. عن عبد الله بن عباس رضي الله تعالى عنهما قال: قال نبينا صلى الله عليه وسلم: من قرأ سورة الواقعة كل ليلة لم تصبه فاقة أبدا. صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கிருபையினால் இன்றோடு நாம் 23 தராவி தொழுகையை முடித்துவிட்டு 22 நோன்பை வைத்து முடித்துவிட்டு இன்றோடு குர்ஆன் ஷரீஃபில் தராவிகில் 26 முக்கால் ஜுசுக்கள் முடிவடைந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். மீதம் இருக்கக்கூடிய குர்ஆனுடைய வசனங்களையும் மீதம் இருக்கக்கூடிய நோன்பையும் மீதம் இருக்கக்கூடிய தராவி தொழுகையும் தொழக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் நிரப்பமாக்கி தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த குர்ஆன் ஷரீஃபை நாம் ஓதுவதற்கு மட்டும் நமக்கு அருளப்படவில்லை, மாறாக இந்த குர்ஆன் ஷரீஃப் இருக்கிறதே அது பல வழிகளுக்கு, அது பல பிரச்சனைகளுக்கும் அது தீர்வாக அமைகிறது. உதாரணமாக ஒருவருக்கு நோய் என்று சொன்னால் நோய் நீக்கும் மருந்தாக குர்ஆன் திகழ்கிறது. ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், குர்ஆனை பார்த்தால் அது நேரான வழி காட்டுகிறது. இது போன்று ஒரு மனிதனிடத்தில் ஏற்படக்கூடிய எல்லா விஷயத்திற்குமான ஒரு வழி, ஒரு தீர்வு என்பது இருக்கிறதே, நிச்சயமாக சத்தியமாக அது குர்ஆனில் இல்லாமல் இல்லை. இன்றைக்கு ஓதப்பட்ட சூரா வாக்கியா என்று சொல்லப்படக்கூடிய இந்த சூறாவை பற்றி பல சிறப்புகள் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த மனிதர் ஒவ்வொரு இரவும் தன்னுடைய வீட்டில் இந்த சூரத்துல் வாக்கியா என்று சொல்லப்படுகிற இந்த சூறாவை ஓதுவாரோ ஒரு காலமும் அவருடைய வீட்டின் பக்கமாக வறுமை எட்டி பார்க்காது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள்.
மேலும் வறுமையை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மினல் ஃபக்ரி வல் குஃப்ர். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டையும் கேட்டார்கள்? மற்ற மற்ற ஆபத்துகள் இருக்கிறது, விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழ்மையோடு வறுமையோடு ஏன் குஃப்ரை இணைத்தார்கள் என்று சொன்னால், வறுமை இருக்கிறதே அது மனிதனை குஃப்ருடைய நிலைக்கு கொண்டு போய் சேர்த்துவிடும். இன்னைக்கு பார்க்கலாம், அல்லாஹ் காப்பாற்றணும். ஒரு ஊர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியஸ்தர், அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, தன்னுடைய மொபைல் போன் வேலை செய்யாமல் இருப்பதின் காரணத்தினால் அதை வேலை செய்யலாம் என்பதாக, அதை சரி செய்யலாம் என்பதாக ஒரு கடையில் கொண்டு போய் கொடுக்கிறார். அந்த செல்போன் சர்வீஸ் செய்யக்கூடிய அந்த கடைக்காரர் அதை சோதனை செய்து பார்க்கிறார். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், என்னென்ன விஷயங்கள் இருக்கக்கூடாதோ அத்துணை ஆபாசமான விஷயங்களும் அதிலே இருக்கிறது. அதாவது அந்த மனிதர் எந்தெந்த பெண்ணோடு தொடர்பு வைத்திருந்தாரோ அத்துணை விஷயங்களும் அதிலே இருக்கிறது. அந்த கடைக்காரர் போலீஸ் நிலையத்திலே, அதாவது காவல் நிலையத்திலே அதை கொண்டு போய் கொடுக்கிற பொழுது விசாரணை செய்யப்படுகிறது. அதிலே மிக முக்கியமான முஸ்லிமான பெண்களும் அதிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். என்ன காரணம் என்பதாக பின்புலத்திலே பார்க்கிற பொழுது வட்டியினுடைய கோர முகத்தினுடைய ஒரு உருவம்தான் இந்த எல்லா பெண்களையும் சீரழித்ததற்கு மிக ஒரு முக்கிய காரணமாக திகழ்கிறது. காரணம் என்ன? வறுமைதான். அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் வறுமையை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அதோடு ஒன்றோடு மட்டும் விட்டுவிடவில்லை. வறுமை இருக்கிறதே, சமீபங்கள்ல செய்தியில வந்த ஒரு விஷயம், ஒரு தொழிலதிபர் தொழில் நஷ்டமானதின் காரணத்தினால் தன்னுடைய மனைவி, தன்னுடைய இரண்டு மக்களையும் அவர் தன்னுடைய கையாலேயே கொலை செய்த அவலம் இருக்கிறதே, இது ஏன் நடந்தேறியது என்று சொன்னால் வறுமைதான். அதனால் தான் சொல்லப்படுகிறது, வறுமை இருக்கிறதே ஒரு மனிதனை குஃபருடைய நிலைக்கு கொண்டு போய் சேர்த்துவிடும். சரி, வறுமை விட்டு எப்படி பாதுகாப்பு தேடுவது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இந்த உம்மத் இருக்கிறதே காலை நேரத்தில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த உம்மத்திற்கு பரக்கத் செய்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம பாரிக் லீ ஃபீ உம்மத்தி ஃபீ புகூரிஹா. யா அல்லாஹ், காலை நேரத்திலே என்னுடைய சமுதாயத்திற்கு நீ பரக்கத் செய்வாயாக. இந்த சமூகம் சிந்திக்க வேண்டும். நாம் காலையில் எந்திரித்து சுபுஹ் தொழுவோமேயானால் ஹதீஸிலே வருகிறது, அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ் தன்னுடைய பொறுப்பை எடுத்துக் கொள்கிறான்.
இன்னைக்கு எப்படி சாப்பாடு நம்முடைய பொறுப்பாக எடுத்துக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அல்லாஹு தாலா உன்னுடைய எல்லா தேவைக்கும் நான் பொறுப்பு. உன்னுடைய கண்ணு பத்திரமாக இருக்க வேண்டுமா, உன்னுடைய மானம் பத்திரமாக இருக்க வேண்டுமா, உன்னுடைய வீடு பத்திரமாக இருக்க வேண்டுமா, உன்னுடைய மனைவி மக்கள் பத்திரமாக இருக்க வேண்டுமா, எல்லாத்திற்கும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பொறுப்பை எடுத்துக் கொள்கிறான். எப்பொழுது ஒரு மனிதன் காலை சுபுஹ் தொழுகையை தொழுகிறானோ. மேலும் இரண்டாவதாக, இந்த சமுதாயம் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இந்த சமுதாயம் இருக்கிறதே, 8 மணி 9 மணி, ஞாயிற்றுக்கிழமை ஆனால் 12 மணி, இரவு தூங்குவது 12 மணி, காலையில் எழுவது 12 மணி, பிறகு எங்கே பரக்கத்து கிடைக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார்கள், காலையில் பரக்கத்து இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் விட்டு விட்டோம், மாற்று மதத்தார்கள் அமல் செய்கிறார்கள். அதன் காரணமாக பார்க்கலாம், நம்முடைய கண்ணுக்கு முன்னாடி பார்க்கலாம், அவன் பல வீடுகளை வாங்குகிறான், பல கார்களை வாங்குகிறான், எத்தனை எத்தனையோ செல்வங்களுக்கு அவன் சொந்தக்காரனாக இருக்கிறான். நான் அவனிடத்தில் இருக்கிற செல்வத்தை பார்க்க சொல்லவில்லை, அது எப்படி அவனுக்கு கிடைத்தது என்பதை பார்க்க சொல்கிறேன். என்ன காரணம்? அவன் காலையில் 3:45 எந்திரிச்சு அவன் கோல போடுறான். இன்னைக்கு நாம தஹஜ்ஜுத் தொழுகிறோமா, சுபுஹ் தொழுகிறோமா? இன்னைக்கு ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு மாற்று மதத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் வகிக்கிற ஒரு பெண்மணி சொல்லி காட்டினார்கள், என்றைக்கு முஸ்லிம்கள் ஐங்கால நேர தொழுகையை, 5 வக்து தொழுகையை சரியாக பள்ளிவாசல் நின்று நிறைவேற்றுவார்களோ அன்றைய நாளில் முஸ்லிம்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது, அன்றைக்கு முஸ்லிம்களுடைய கைதான் ஓங்கி நிற்கும் என்பதாக அந்த பெண்மணி தகவல் தருகிறார்கள் என்று சொன்னால் நாங்கள் சிந்திக்க வேண்டும். காலை நேரம் இருக்கிறது எவ்வளவு ஒரு முக்கியமான நேரமாக இருக்கிறது. ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வருகிறார்கள். இன்றைக்கு நாங்க வரவேற்க தயாராக இருக்கிறோமா? எங்களுடைய வீட்டு வாசலை திறந்து வைத்திருக்கிறோமா? இன்னைக்கு வெளிநாட்டினுடைய கலாச்சாரம் என்பதற்காக வேண்டி என்ன செய்யறோம்? என்னுடைய மனைவி வீட்டுல தூங்குறாங்க, நான் வீட்டுல தூங்குறேன், என்னுடைய பிள்ளைக வீட்டுல தூங்குது. என்ன சொல்றோம்? விடுங்க பாய், பெண்கள் வந்து வேலை பார்த்து வேலை பார்த்து களைச்சு போயிருப்பாங்க, எதுக்கு அவங்கள போய் எழுப்பிக்கிட்டு? ஒண்ணு. ரெண்டாவது, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் பிள்ளை ஸ்கூலுக்கு போகாம காலையில எந்திரிச்சு விறு விறு விறுவிறு ஓடுறதை விட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை தான் ஒரு நாள் தூங்குறான். இன்னைக்கு போயிட்டு ஏன் உன்னை போய் எழுப்பிக்கிட்டு? மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஒவ்வொரு பெற்றோர்களும் சிந்திக்கணும். எங்களுடைய நாங்களும் எந்திரிக்கணும், எங்களுடைய பிள்ளைகளும் எந்திரிக்கணும், நாங்களும் எந்திரிச்சு தொழுகணும், அதை பார்த்து எங்களுடைய பிள்ளை தொழுகும். அதன் காரணமாக நமக்கு மட்டுமல்ல நம்முடைய சந்ததிக்கே வறுமை வராது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொன்னார்கள், எந்த மனிதன் காலையில் எழுவானோ சுபுஹ் தொழுவானோ அவனுக்கு வறுமை வராது. அடுத்ததாக சாப்பிடுகிற பொழுது நாம் சுப்ரா விரித்து சாப்பிட வேண்டும்.
இது இஸ்லாமிய ஷரியத் சொல்லக்கூடிய விஷயம். இன்னைக்கு விருந்துக்கு போறோம், என்ன செய்யறான்? அவன் ஒரு விரிப்பு வைக்கிறான், விரிப்பு வைக்கிறான். ஆனா இஸ்லாம் சொல்லுகிறது, உன்னுடைய வீட்டுல உனக்கு பரக்கத்து வேண்டுமா, விரிப்பை விரி. ஒரு சஹாபி வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நான் ரொம்ப வறுமையில் இருக்கிறேன், எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, எப்பா உன் வீட்டுல நீ விரிப்பு விரிச்சு தான் சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை யா ரசூலல்லாஹ். அப்ப நீ விருப்ப விரிப்பு சாப்பிடு. ஒரு நேரம் வந்துச்சு, அந்த சஹாபி வந்தாங்க, யா ரசூலல்லாஹ், வீட்டுல பொருளை வைக்க முடியல, அவ்வளோ செல்வம் வந்துருச்சு, இப்ப நான் என்ன செய்ய? அப்போ உன் விருப்ப கொஞ்சம் மடக்கி விட்டுக்கப்பா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு நாம நம்முடைய வீட்டுல இருக்கிறோமா? அதாவது இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தலைப்பு. சுப்ராங்கிறது ஒரு தலைப்பு, அதுக்குள்ள பேசணும்னு சொன்னா ஒரு மணி நேரம் பேசலாம். அடுத்ததாக நாம சாப்பிடுகிற பொழுது கீழே விழுந்துருச்சுன்னு சொன்னா இன்னைக்கு நாம எடுத்து போடுறதுக்கு என்ன செய்யணும்? அவமானமாக கருதுகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த மனிதன் சாப்பிடுகிற பொழுது பருக்கை கீழே விழுகிறதோ அதை தட்டில் எடுத்து போட்டு சாப்பிடுங்கள். காரணம், ஷைத்தான் இருக்கிறானே, நம்முடைய தட்டில் எந்த உணவில் பரக்கத் இருக்கிறதோ அதைத்தான் தட்டி விடுவான். இனி நாம என்ன சொல்றோம், அது கீழே விழுந்து போட்டு என்பதாக என்ன செய்யறோம்? பரக்கத்தை நாங்களே தட்டி கழிக்கிறோம். அதன் காரணமாக எங்களுக்கு பரக்கத்து வராது. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் தட்டை வலித்து சாப்பிடுங்கள், தட்டு உங்களுக்கு துஆ செய்கிறது. இதையும் நாங்க சிந்திக்கணும். நாம எந்த வீட்டுல இன்னைக்கு தட்டை வலித்து சாப்பிடுறோம்? நாங்க அதை அநாகரிகமாக நினைக்கிறோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத் அது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத் இருக்கிறதே, அது வெளிரங்கத்தில் எதுவும் தெரியாவிட்டாலும் அது உள்ரங்கத்தில் பலவிதமான புரோஜனங்களை அது தரும் என்பதை நாங்க விளங்கணும். சஹாபாக்கள் விளங்குனாங்க. இன்னைக்கு சஹாபாக்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கருத்தை ஒரு விஷயத்தை சொல்றாங்கன்னா சஹாபாக்கள் அப்படியே கேட்பாங்க, அதுல நலவை பார்ப்பார்கள். நாம் என்ன தெரியுமா, யாரு போய் அதெல்லாம் இந்த காலத்துல கேட்டுக்கிட்டு, அதை அப்ப சொன்னாங்க, அது அப்ப நடக்கும், இப்பெல்லாம் போய் யாரா கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா என்பதாக நாங்கள் கேட்கிறோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை இருக்கிறது, அதான் நான் மேலே ஓதினேன், வமா யன்திகு அனில் ஹவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனோ இச்சையின் பிரகாரம் பேசவில்லை, இல்லா வஹ்யு யூஹா, அவர்கள் பேசியதெல்லாம் அல்லாஹ்வுடைய வஹியாகத்தான் பேசினார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இன்னைக்கு ஓதப்பட்ட நஜ்ம் என்ற சூறால வரக்கூடிய ஆயத்து இது. அப்போ தட்டை நாங்கள் வலித்து சாப்பிட வேண்டும், தட்டு நமக்காக துஆ செய்கிறது. அதே மாதிரி ஐங்கால நேர தொழுகையை எந்த மனிதன் சரிவர தொழுவானோ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஐந்து விதமான விஷயங்களை கொடுக்கிறான். ஒன்று, ரிஸ்க்கு அவருக்கு விஸ்தீர்ணமாக ஆக்கப்படுகிறது. இன்னைக்கு நாம பார்க்கலாம், தொழுகையாளி வறுமையில் இருக்கிறான்னு நம்மளால பார்க்க முடியாது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஏதாவது ஒரு புறத்துல அவங்களுக்கு உதவி செஞ்சு கொண்டே தான் இருப்பான். காரணம், இது என்னுடைய சொல் அல்ல, இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல். ஐங்கால நேரத்தை எந்த மனிதன் தொழுகிறானோ அவனுக்கு வறுமை ஏற்படாது, அவனுக்கு கபருடைய அதாபுகள் நீக்கப்படுகிறது, சிராத்து முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்கப்படுகிறது, ஆமால் நாமால் பட்டோலில் வலதுகரத்தில் கொடுக்கப்படுகிறது, சொர்க்கம் அவருக்கு கிடைக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அடுத்ததாக ஹஜ் செய்வது. இதுவெல்லாம் வறுமையை நமக்கு கிட்ட கூட இது வரவிடாது. எந்த மனிதன் ஹஜ்ஜு செய்வானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியமிட்டு சொன்னார்கள், எந்த மனிதன் ஹஜ்ஜு செய்வானோ ஒரு காலமும் அவன் ஏழ்மை நிலையில் வஃபாத்தாக மாட்டான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நாங்கள் ஹஜ்ஜு செய்யறதுக்கு முயற்சி செய்யணும். அடுத்ததாக அதிகமாக இஸ்திக்ஃபார்கள் செய்யணும். பாவம் செய்யக்கூடாது. பாவம் செய்வதின் காரணத்தினால் நமக்கு என்ன ரிஸ்க் அல்லாஹ் தஆலா நிர்ணயம் செஞ்சிருக்கிறானோ அது நிறுத்தப்படும், வானத்திலிருந்து இறங்கும். ஆனால் பாவத்தின் காரணமாக அது நிறுத்தப்படும். எப்பொழுது அந்த பாவத்திற்கு அவன் மன்னிப்பு கேட்பானோ அப்பொழுதுதான் அது என்ன செய்யப்படும், அது திறந்து விடப்படுமே தவிர பாவம் செய்தால் நமக்கு வரக்கூடிய ரிசுக்குகள் வராது. நாங்கள் நினைக்கலாம், நான் எவ்வளவோ தொழுகிறேன், எவ்வளவோ வணங்குறேன், எவ்வளவோ துவா செய்கிறேன், என்னிடத்துல பாவம் இருக்கும் வரைக்கும் ரிசுக்குனுடைய தட்டுப்பாடுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நம்மளுடைய வீட்டில் பாவம் நடக்குதா, வீட்டில் பரக்கத் இருக்காது. நாம பாவம் செய்யறோமா, நமக்கு பரக்கத் கிடைக்காது. அப்போ பாவத்தை விட்டு நாங்கள் தவிர்த்து கொள்ளணும், இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்யணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ஃபகுல் தஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சில் ஸமா அலைக்கும் மித்ராரா வ யும்திதுக்கும் பி அம்வாலின் பனீன வ யஜஅல் லக்கும் ஜன்னாத்தி வ யஜஅல் லக்கும் அன்ஹாரா. அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்டால் மலையை இறக்கி விடுவேன், உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருவேன், உங்களுக்கு தோட்டம் துறைகளை தருவேன், உங்களுக்கு ஆறுகளை தருவேன், உங்களுக்கு எல்லா விதமான செல்வங்களை தருவேன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்கிறான். எனவே நாங்கள் பாவத்தை விட வேண்டும், அதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். அடுத்ததாக நாம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி பழக வேண்டும். அதுவும் குர்ஆனுடைய ஆயத்து தான், ல இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும். ஒண்ணுக்கு நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினால் அவன் இன்னொன்றை கொடுத்து சந்தோஷப்படுவான். எனவே இதுவும் வறுமை நமக்கு பக்கத்தில் வர விடாது. அடுத்ததாக அதிகமாக தான தர்மங்கள் செய்ய வேண்டும். ஒரு நாள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மாதுளை பழம் சாப்பிட வேண்டும் என்பதாக சொன்னார்கள். வேலை செய்து அந்த காசில் மாதுளை பழத்தை வாங்கி வருகிற அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யாசகம் கேட்டவருக்கு கொடுத்தார்கள். பிறகு வீட்டுக்கு போயிட்டாங்க. கேட்டாங்க, என்ன வாங்கிட்டு வரலையா? இல்லை வரும். கதவு தட்டப்பட்டுச்சு.
அவங்கள்ட்ட ஒரு தட்டில் மூடி கொடுக்கப்பட்டுச்சு. திறந்து பார்த்தாங்க, 10 மாதுளை பழம் இருந்துச்சு. சொன்னாங்க, இது எனக்கு வரல, வேற யாருக்கும் வந்தது, கொண்டு போங்க. இருந்தாலும் அவர் சொன்னார், இல்லை உங்களுக்கு தான் வந்தது, கொடுத்தார். இல்லை இது எனக்கு வரல, கொண்டு போங்க. கடைசியாக மறைத்து வைத்திருந்த ஒரு மாதுளம்பழத்தை எடுத்து 11ஆக தட்டில் வைத்து கொடுத்தார்கள். அப்பொழுது வழங்கி கொண்டார்கள், இது எனக்குத்தான் வந்தது. என்ன காரணம் தெரியுமா? ஒன்று கொடுத்தால் அல்லாஹ் 10 கொடுத்து சந்தோஷப்படுவான். எனவே நாங்கள் அதிக அதிகமாக தான தர்மங்கள் செய்வோமேயானால் நிச்சயமாக நமக்கு வறுமை வராது. நமக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதிகப்படுத்தி தருவான். அடுத்ததாக சலாம் சொல்வது. இன்னைக்கு நம்ம வீட்டில் போனால் காலிங் பெல்லை வச்சிருக்கிறோம், நம்ம ஏதோ ஒன்று வச்சிருக்கிறோம். இன்னைக்கு பாட்டு படிக்குது அல்லது ஏதாவது பறவையினுடைய சத்தம் கேட்குது, அதெல்லாம் தவிர்த்துட்டு நாம் என்ன செய்யணும் சொன்னால் சலாம் சொல்லி பழகணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு சொல்றதுக்கு எங்களுக்கு வெக்கமாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய வீட்டில் அனசே, உன்னுடைய வீட்டுக்கு நீ போகும் பொழுது சலாம் சொல்லு. சலாம் சொல்வதன் காரணத்தினால் உங்களுடைய வீட்டாளரிடத்தில் பரக்கத் உண்டாகும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாங்கள் வீட்டுக்கு போகும்பொழுது சலாம் சொல்லணும். சலாம் சொல்வதின் காரணத்தினால் அல்லாஹு தாலா இரண்டு விதமான பிரயோஜனங்களை வச்சிருக்கிறான். ஒன்று, உலகத்திலே அவருக்கு உதவி செய்யப்படும், அவர் மௌத்தா போனால் சொர்க்கம் அவருக்கு கிடைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்ததாக வயதானவர்களை கண்ணியத்தோடு பார்க்க வேண்டும். அல் பரக்கத்து மஅ அகாபிரிக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய முதியோர்களோடு பரக்கத் இருக்கிறது. இன்னைக்கு என்னுடைய அத்தாவோ என்னுடைய அம்மாவோ என்னுடைய நன்னாவோ என்னுடைய நன்னியோ யாராவது ஒரு பெரியவங்க இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு பணிவிடை செய்யணும், அவங்களுக்கு கருணையாக பார்க்கணும், அவங்களுக்கு தேவைப்படுற எல்லா விஷயத்தையும் நாங்கள் செஞ்சு கொடுக்கணும். அவங்க ஏதாவது அதிருப்தி ஏதாவது திட்டினாங்களா அதை வாங்கி கொண்டு அவங்கள மன்னிக்கணும். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெரியவர்களோடு பரக்கத் இருக்கிறது. நாம நினைக்கலாம், நான் சம்பாதிக்கிறேன் அதனால எனக்கு பொருள் வருது, அப்படி அல்ல. அந்த பெரியவர்களை கொண்டு அல்லாஹ் நமக்கு ரிஸ்குனுடைய வாசலை திறந்து வைத்திருக்கிறான். எனவே அவர்கள் இருக்கும் வரைக்கும் அவர்களுக்கு நாங்கள் பணிவிடை செய்ய வேண்டும். அடுத்ததாக கடைசியாக இப்னு அப்பாஸ் ரதி இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள். அப்பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய காலம் கலீஃபாவாக இருக்கிறார்கள். அப்போ நோய் விசாரிப்பதற்காக வேண்டி வருகிற பொழுது கேட்கிறாங்க, நீங்க என்ன நாடுறீங்க என்பதாக கேட்கும் பொழுது, நான் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பதான் நாடுறேன். நீங்க என்ன விரும்புறீங்க? நான் அல்லாஹ்விடத்தில் கருணையை தான் விரும்புகிறேன். சொன்னாங்க, நான் உங்களுக்கு யாராவது மருத்துவரை கூட்டிட்டு வரவா உங்க நோய்க்கு மருத்துவம் செய்வதற்காக வேண்டி? சொன்னாங்க, அல்லாஹ்வை தவிர வேற பெரிய மருத்துவர் யாராக இருக்க முடியும், வேணான்னு சொல்லிட்டாங்க. கடைசியாக சொன்னாங்க, உங்களுக்கு ஏதாவது பைத்துல் மால்ல இருந்து ஏதாவது காசு ஏதாவது ஏற்பாடு செய்யலாமா? வேணான்னு சொல்லிட்டாங்க. கடைசியாக சொன்னாங்க, உங்களுக்கு 5 பெண் பிள்ளைகள் இருக்கிறது. இங்கே தான் நாங்கள் கவனிக்கணும். உங்களுக்கு 5 பெண் பிள்ளைகள் இருக்கிறது, நீங்க இறந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு வழி பிறக்கணும், அவங்களுக்கு நாளைக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும், அவங்களுடைய தேவையெல்லாம் இருக்குது. எனவே பைத்துல் மால்லேருந்து ஒரு ஃபண்டை உங்களுக்காண்டி நாங்கள் ஒதுக்குறோம் என்பதாக சொல்லும் பொழுது ஹஜரத் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன வார்த்தை இதுதான். இன்றைக்கு சமுதாயம் விளங்க வேண்டும். சொன்னார்கள் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் சூரத்துல் வாக்கியாவை கற்றுக் கொடுத்திருக்கிறேன், அவர்கள் தினமும் அதை ஓதி வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த வீட்டில் தினமும் இரவிலே சூரத்துல் வாக்கியா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டை நிச்சயமாக வறுமை அண்டாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நீங்கள் ஒன்றும் தர வேண்டாம், நீங்கள் பயப்பட வேண்டாம் என்பதாக தன்னுடைய மரண நேரத்தில் தன்னுடைய குடும்பத்தை பற்றி பயப்படாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்கின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வைத்தார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு சமுதாயம் வழங்க வேண்டும். எங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு குரானை கற்றுக் கொடுக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இது போன்ற முக்கிய சூறாக்களை, சூரா யாசின், சூரா வாக்கியா, சூரா முல்க், இது போன்ற சூரத்துல் கஹ்ஃப், சூரத்துல் துஹான், இது போன்ற சூறாக்களை நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். நிச்சயமாக வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த சூறாவை கொண்டு நம்முடைய வறுமையை போக்குவான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனை கொண்டு எல்லா விதமான பிரயோஜனங்களையும் அடையக்கூடிய வாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.